நம்ம ஆரம்பிச்சிடலாமாப்பா?
ம்.
ஆ ஆரம்பிச்சேன்ப்பா.
ஆ ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
இப்போ நம்ம இது பெரிய இது எப்படி போயிட்டு இருக்குன்னா, நம்ம ஓட்டு இங்க இருக்கிறதோட ஃபாரின்ல தான் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி வந்து ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்காங்க. அது பிரச்சனை இல்லை.
ஆமா.
இப்ப அவன் எப்படி வர்றதுங்கிறதா இப்ப மேட்டரா இருக்கு. அது இப்ப எப்படின்னா, டிஎம்கே வந்து எல்லாத்தையும் முடக்குறாங்கப்பா. நம்ம வர டைம்ல ஃபிளைட்டை முடக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது?
பா இல்லப்பா, இதுக்கு முன்னாடி டிஎம்கேக்கு தான் அந்த மாதிரி நிறைய போஸ்டல் ஓட்டுலாம் அவங்களுக்கு தான் நிறைய போயிருக்கு.
ஆ.
ம்.
அவங்க தான் முன்னிலையில இருந்திருக்காங்க.
ஆ.
ஆனா இந்த தடவை நம்ம அதை உடைக்கிறோம்.
இந்த கவர்மெண்ட் ஆபீசர்லாம் இருக்காங்கல்ல, கவர்மெண்ட் அவங்களுக்குலாம் வந்து தபால் ஓட்டு தான் போடுவாங்க.
சரி. ஆ.
அதெல்லாம் திமுகவுக்கு தான் அதிகமா இருந்துச்சு.
ஆ.
இப்ப அவங்க எல்லாம் நம்ம தலைவர் பக்கம் வந்துட்டாங்க.
ம்.
நமக்கு தான் வந்துரும் இதுக்கப்புறம்.
ஆமா.
அ
ஆமா, ஆமா. நீங்க விமானத்தெல்லாம் முடக்கலாம்.
ஆ.
ம்.
நம்ம தலைவர் வந்து மலேசியால இருந்து கப்பல் வழியா நம்ம ஓட்டுல இருந்து கூட்டு வர்றாரு ரகசியமா.
கப்பல் வழியாவா?
கப்பல் வழியா மலேசியால இருந்து கப்பல் வழியா கூட்டு வர்றாரு.
சுறா படத்துல வருவாரு அந்த மாதிரி.
ம்.
ஆமா, ஆமா.
ஆமா.
எப்படி கூட்டு வர்றாருன்னு யாருக்குமே தெரியாது. அவர் தனி டிவைஸ் வச்சிருக்காரு.
ஆ.
ம்.
வேற நாட்டுல இருந்து இந்த நாடுக்கு வந்தா அந்த கிங் கிங்னு அடிக்கும்ல அந்த மிஷினு, அது ஆஃப் ஆயிருமா.
ஆமா.
அந்த மாதிரி டிவைஸோட வராரு ஆளுங்களை கூப்பிட்டு.
ஆ.
அந்த அளவுக்குலாம் ரிஸ்க் எடுக்க தேவையில்லப்பா. எம்பசில போய் நான் தளபதிக்கு ஓட்டு போட்டிருக்கேன்னு அதை கொடுத்துட்டா அவங்க அனுப்பி விட்டுருவாங்க இந்தியாவுக்கு.
ஆமா.
அப்படியா?
ஓ
ஆஹ்
ஏ ஆமா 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 ஆமா.
தபால்.
அது சுனிதா வில்லியம்ஸ் போன வாட்டி ஸ்பேஸ்ல இருந்தாங்கல்ல, அப்ப
ஆ.
ஆமா.
இங்க எலெக்ஷன் நடந்துச்சு.
ஆ.
அப்ப அவங்க ஓட்டை வந்து பேப்பர் ராக்கெட் பண்ணி அங்கிருந்து விட்டாங்க.
அப்படியா?
ஆமா.
அப்படியா?
ஆமா, இவர் வந்து இது இதுக்குள்ள போறாங்க, விஜய் ஆண்டனி கான்சர்ட் போறாங்க, மெட்ரோல ஃப்ரீயா விடுற மாதிரி உங்களுக்கு ஃப்ரீயா விடுறாங்க.
அவங்க
என்ன லூஸ் மாதிரி பேசுறீங்க? எப்படி அதெல்லாம் நடக்கும்?
பா நடக்கும்பா அதெல்லாம்.
பா நடக்கும்பா, நம்ம ஆட்களே நம்பலன்னா எப்படிப்பா?
இல்ல இல்ல இல்ல, நீ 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 பேசுறது சரியில்லை. நீ இதுக்கு மேல
ஆமா ஆமா.
ஏய், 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 இங்க பாரு, அண்ணா, இங்க பாரு, மரியாதையா பேசணும். ஆனா மரியாதையா பேசணும்.
சரி
அப்ப என்ன மாதிரி நீ நடக்கிறத பேசுங்கன்ற.
ஆமாப்பா.
எப்பா, பெண்கள்லாம் இருக்கிறாங்க ஸ்பேஸ்ல, மரியாதை பேசுங்கப்பா.
அதனாலதான் நான் கம்மியா திட்டினேன், இல்லைன்னா வேற மாதிரி திட்டி விட்டுருப்பேன்.
என்ன பண்றது? அசிங்கமா தான் திட்டணும்.
ம்.
அவ யாருன்னா வந்து நம்மளுக்கு கேள்வி கேட்டா ஆக்கப்பூர்வமா நம்ம தளபதி எதனா செஞ்சிருக்காரான்னா எதுவுமே இல்ல.
பா என்னால முட்டே கொடுக்க
ஆ.
எதுவுமே இல்லையா?
முடியலப்பா, வந்து நிக்க சொல்லுங்கப்பா முதல்ல அவரை.
ஒரு அளவுக்கு மேல பேச முடியல. கோவத்துல என்ன பண்றது? அசிங்க அசிங்கமா திட்ட வேண்டியதா இருக்கு அவங்கள.
நீங்க நீங்க இப்படி பாக்குறீங்க,
ம்.
ம்.
நான் வந்து எப்படி தெரியுமா பாக்குறேன்.
ம்.
ஆ.
இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது, நீங்க தளபதி வந்து வெளியே நிக்கிறாரு,
ம்.
ம்.
இப்ப அவரு கூட எத்தனை பேர் நிப்பாங்க?
Aadhav Arjuna, Bussy Anand, Loyola மணி.
pussy.
ஏய் லூசு, மூணு லட்சம் நாலு லட்சம் நிப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்ப அது என்ன ஆகும்னா, போலீஸ் அடிக்க வந்தாங்கன்னா அந்த நாலு லட்சம் எட்டு லட்சமா மாறும், எட்டு லட்சம் எட்டு கோடியா மாறும்.
ஆ. போலீஸ் சேர்த்தா?
அப்ப தமிழ்நாடே ஒரு மாதிரி ஆயிரும்.
ம். ம்.
அப்ப நான் சின்ன சின்ன பிரச்சனைக்கு நான் வரல, அது பெரிய ஏதாவது இஷ்யூ மாதிரி வருதா அப்ப நான் பேசுறேன்,
ஆ.
ம்.
இதுக்கெல்லாம் என் அறிக்கை போதும். அழகா சிம்பிளா இருக்காரு அவரு. நீங்க அவர் போய் வரல இல்லைன்னா ஈஸியா இப்படி பதில் சொல்லலாம்.
அப்
நீங்க
எப்பா இல்லப்பா, இந்த பிரச்சனைக்கே வரலன்னா நாளைக்கு சிஎம் ஆயிட்டா எப்படி மக்கள் கூட மக்கள் பிரச்சனை வந்து நிப்பாருன்னு கேக்குறாங்க.
அப்பா பெரிய விஷயத்துக்கும் அவர் வரலையேப்பா. அதுதானப்பா பிரச்சனை.
அதுக்கு என்ன பதில் சொல்றது? அதுக்கெல்லாம் நீங்க சொல்லி கொடுத்தீங்களா?
ஆ.
மூணு கட்டம் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம தளபதி சிஎம் ஆன உடனே
என்ன கட்டம்?
ம்.
மக்கள் தீர்ப்பு குறை தீர்ப்புல மூணு கட்டம் வச்சிருக்காரு. நீங்க நேரடியா வந்து சட்டமன்றத்துக்குலாம் வரணும் அவசியமே இல்லை.
ஆ.
ஆ.
சிஎம் ஆபீஸ் போகணும்னு அவசியமே இல்லை.
ஆ.
நேரா விஜய் நான் வீட்டு கேட்டு கிட்ட வந்துட்டு செக்யூரிட்டிட்ட பார்த்து நீங்க மனு கொடுக்கலாம்.
ஆ. ஆ.
அப்ப அவர்கிட்ட ஒரு இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா அங்க இருக்க சிசிடிவில நீங்க முன்னாடி நின்று குறைய வந்து நீங்க பேசலாம். உள்ள இருந்து அவர் கேட்பாரு, சிசிடிவில நீங்க பேசலாம்.
ஏப்பா ஊழலை ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோம்னு அப்புறம் இருபது ரூபா கொடுக்க சொல்ற?
ஏய், அது அவர் அன்பளிப்பு, அது
ஏய் அது ஊழல்ல வராது அது.
ஏய்,
ஆ.
அது எப்படி ஊழல்ல வரும்?
அன்பளிப்பு, அன்பளிப்பு.
அது
அப்ப பதினஞ்சு கோடி ஊழல் பண்ணிட்டாருன்னு சொல்றாங்களே அது?
அது ஊழல் இல்லடா.
ஆ.
இப்ப நம்ம தளபதி சம்பாதிக்கிறார்ல,
ம்.
ஆமா.
அது எதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு ஃப்ரீயா கொடுக்கணும்?
ஆமா.
அது எப்படி நீ வந்து ஊழல்னு சொல்லுவ? யாரு கஷ்டப்பட்டு நடிச்சது யாரு?
இதே தானே இந்த அமைச்சர் எல்லாம் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
கஷ்டப்பட்டு நடிச்சது யாரு?
ஏய் அப்ப எனக்கு ஒரு டவுட்ரா.
என்ன
நீ மத்திய அரசாங்கத்துல சம்பாரிச்ச பணத்தையே கொடுக்க கூடாதுன்னு சொல்ற, கட்சியே கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க, அது என்ன பண்றது?
யார சொல்ற?
நான் சொல்றேன் பொதுவா நம்ம நம்ம ஏய் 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 திட்டா திட்டாத.
ஏய், நீங்க
ஏ,
ஏய் எதுக்கு திட்டுற
ஆ.
ஆமா, எப்ப பாரு நம்ம இதே மாதிரி வேலையை காமிச்சிட்டே இருக்க நீனு.
பண்ணின?
சரி அதெல்லாம் விடுங்கப்பா. இருபத்தி ஆறுல தளபதி தான் வரணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அதை சொல்லுங்க, அதை பேசுவோம்.
நம்ம எதுவுமே பண்ண வேணாம்.
ஆ.
அவர்தான் அவர்தான்
அவர் தான் வீட்டை விட்டு வெளில வரணும் ஃபர்ஸ்ட்.
ஏ அவர் சொல்லிட்டாருப்பா, ஓட்டு போடுற அன்னைக்கு எல்லாரும் வெளில வந்தா போதும்னு சொல்லிட்டாரு.
ம்.
ஆ.
ஆ.
அன்னைக்கு ஒவ்வொரு விஜய்
ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
ம்.
ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில வந்து ஆக்ஸ் ஹாட்ஸ்பாட் இல்லடா,
ஹாட்ஸ்பாட்டா? ஆ.
ஆ.
ஆக்ஸ்போர்டு,
அதுங்க இருக்குது.
ஆக்ஸ்போர்டா?
அது ரஷ்யால இருக்கு.
ரஷ்யாவா?
ரஷ்யாலயா? ஆ.
ஆ.
சரி.
அந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி வந்து இங்க ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க அவங்க டீம்.
ஆ
ஆ.
ஆ.
அவங்க ஃபுல்லாவே இங்கிலீஷ் தான் பேசுவாங்க. அதனால அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, this election who you like to win அப்படின்னு அவங்க எல்லாம் கேட்டிருக்காங்க. அப்புறம் புரியுற மாதிரி பேசியிருக்காங்க.
ஆ
ம்.
அப்போ வந்து அவங்களுக்கு வந்த ரிசல்ட் என்ன அப்படின்னா, தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் வந்து நம்ம தளபதி தான் ஜெயிக்கிறாரு.
ஆ தோக்குறாரா?
ஏய், நீங்க
ஜெயிக்கிறார். ஏ ஏ இல்ல என்னடா?
ஆ, ஆ.
ஏ
சும்மா நெகட்டிவாவே பேசிட்டு இருக்க.
அப்புறம் ஏன்பா பத்து பேர் போய் அடி வாங்கிட்டு வந்தாங்க?
அதுதான் சொல்றேன். அந்த ஒரு பர்சன்டேஜ் டிஎம்கே, இன்னொரு பர்சன்டேஜ் ஏடிஎம்கே, இன்னொரு பர்சன்டேஜ் விசிகா, இன்னொரு பர்சன்டேஜ் பாஜக, இன்னொரு பர்சன்டேஜ் இப்படி அவ்வளவுதான். அஞ்சு பர்சன்டேஜ் அவங்க தான்.
ஆ
தொண்ணூத்தஞ்சு நம்ம தான்.
ம்.
ம்.
அவங்க அவ ஏ அவங்க வெளியிட்டா அது பொய்யே ஆகாது.
ஆ?
ஓ
ஆமா, அவங்களே வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க.
எங்க அந்த அறிக்கையை காட்டு, அந்த பிடிஎஃப் அனுப்பு, படிக்கிறேன்.
ம் இல்ல வாட்ஸ்அப்ல வந்துச்சு.
வாட்ஸ்அப் சரி
வாட்ஸ்அப்ல தான் அனுப்பிச்சு விடு, ஃபார்வர்ட் பண்ணி விடு.
நான் அனுப்புறேன், தேடி அனுப்புறேன், நானு
ஆ
சரி.
அனுப்புறேன்.
இங்கிலீஷ்ல தானே இருந்துச்சு, உனக்கு எப்படி புரிஞ்சுது?
நான் சாட் ஜிபிடி போட்டு தமிழ்ல ஏய், நீ என்ன மறுபடியும் கேள்வி கேட்டே இருக்க?
ஆ.
என்னை பார்த்தா நான் பொய் சொல்ற மாதிரி இருக்கடா?
யோ இங்க பாரு, நீ வந்ததுல இருந்து நீ வந்ததுல வந்ததுல அண்ணா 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 கமலா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, நான் பேசிக்கிறேன், அமைதியா இருங்க.
ஆமா, ஏ எனக்கு நியாயமா பேச நான் பேசுவா? நானே கெட்ட வார்த்தையை கண்டுபிடிப்பேன் புதுசு புதுசா. ஆ.
நீ வந்ததுல இருந்து தம்பி ஒண்ணு ஸ்பேஸ் விட்டு போயிரு, இந்த மாதிரி பேசாத நீனு, உனக்கு சரியில்லை, எதுக்கு தான் வார்த்தை விட்டுட்டு இருக்க நீ.
என்ன அனுப்புனீங்கன்னா நான் ரெக்கார்ட் பண்ணி ட்விட்டர்ல போடுவேன் வீடியோவை, பாக்குறியா?
சரி சரி, நீ இருக்கலாம், நீ இருக்கலாம்.
சரி அமைதியா பேசு, அமைதியா பேசு, எதுவும்
ம்
எப்பா முதல்ல இந்த ரெக்கார்ட் பண்றது முதல்ல நிறுத்துங்கப்பா.
சொல்லாத.
இதனாலதான் எல்லார் மத்தியிலயும் மானம் போகுது. நம்மள தற்கூரின்றதே இதனாலதான் சொல்றாங்க.
இந்த ஸ்பேஸ்ல நாலு பேர் பேசினா மிச்சம் அஞ்சு பேர் அமைதியா இருக்கானுங்க, அவனுக்கு மேலதான் சந்தேகமாவே இருக்கு.
ஆ.
அமைதியா இருந்து ரெக்கார்ட் பண்ணி எடுத்து போறாங்கன்னு சந்தேகமா இருக்கு எனக்கு.
எனக்கு என்னமோ இவன் தான் அமைதியா இருக்கான். அவன் தான் ச- சந்தேகமா இருக்குது. ஒரு தகரம் பாரு,
லூசு அவன் தான்டா அட்மினு, அவன் எப்படிடா போடுவான்? பழிய சம்மந்தமெல்லாம் போடுறீங்க, ரெக்கார்ட் பண்றவன்லாம் பின்னாடி இருக்கான்டா,
அவன் தான்
பின்னாடி இருக்கிறானா?
அவன் போடுவான் அவன்.
இல்ல எனக்கு புரியல. திமுக, அதிமுக, பாமகன்னு எல்லா கட்சியும் தான் ஸ்பேஸ்ல ஏதாவது பேசுவாங்க. நம்ம ஸ்பேஸ் மட்டும் எப்படி வெளில போயிட்டே இருக்குது? யார் அந்த கருப்பாடு?
இது இதுலதான் தற்கொலைத்தனமா பேசிட்டு இருக்கோம். அதனாலதான் வெளில போகுது. இன்ட்ரெஸ்டா இருக்குல்ல கேட்கறதுக்கு.
அவங்க கொள்கை கட்சி அதை பத்தி பேசுறாங்க.
அது போர் அடிக்கும்.
ஓ! இருக்குமோ?
ஆமா,
ம்.
ம்.
இதுதான் ஜாலியா பேசிட்டு இருக்கோம் நம்ம.
நான்
ம்.
சரி.
அதானா, இப்போ எல்லாருமே வராங்க, அவரு வராரு இவரு வராரு அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
ம்.
கடைசியில பார்த்தா உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு மரியாதையே கொடுக்கறது இல்ல. நீங்க நாஞ்சில் அண்ணா வராரு, நாஞ்சில் அண்ணா வராரு, அவர் கலைஞர் காலத்து அரசியல்வாதின்னீங்க.
ஆமா. ஆமா.
அவர் கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இடம் இல்ல உட்கார்றதுக்கு. இந்த தண்ணி கேன் பக்கத்துல ஒரு இடம் இருக்காது, அந்த தண்ணி கேனை கீழே வச்சுட்டு அதுல உட்காருங்கிறாங்க.
ஐயோ.
அப்புறம் நம்ம பெலிக்ஸ் அண்ணன் நடுநிலை ஊடகவியலாளர் அப்பா அப்படி ஜென் ஜென்யூன் அப்படிலாம் பேசினாங்க.
ஆ. ஆமாமா.
இப்ப வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, அவரு அவர் ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்க.
ம்.
அப்புறம் நவீன அம்பேத்கர் மூஞ்சியை வச்சுட்டு ஒருத்தர் வந்தாரு, அவரை மதிக்கிறாங்களா?
ஆமா, ஆமா.
அவர் ரீல்ஸே போக மாட்டேங்குது.
அவர் எங்கன்னே தெரியலையாப்பா, ஆளே காணுமேப்பா.
ஆமா.
அவர்லாம்
ஆ.
அப்புறம் ராஜ்மோகனை பல சேனல் வேலை பார்த்தாரு, பயங்கரமான ஆங்கர் அப்படின்னாங்க. இப்ப சுத்தமா அவர் வீடியோ போ ரிப்போர்ட் சேனல்ல வீடியோவே போடுறது இல்ல, உட்கார வச்சுட்டாங்க சுத்தமா.
பாவம். சேனல்ல ரெவன்யூ வந்துட்டு இருந்துச்சு அவருக்கு.
ஆமா, அதை வேற மாதிரி பண்ணிட்டாங்க.
மாசு சம்பதி வேலைக்கு போறாராமே.
இப்படி எல்லாரையுமே கூப்பிட்டு இது மாதிரி பண்ண நம்ம கட்சி பண்ணுது.
ம்.
அவங்க என்னன்னா தொடர்ந்து வெளியில இருக்க ஆளுங்களே எதிர்பார்க்கறாங்க, உள்ளே உள்ளே தூக்கி போட்டதுக்கு அப்புறம் மதிக்க மாட்டாங்க. அதை வந்து மாத்தணும் நம்ம.
ஆமா மாப்ள.
ம்.
ஆமா ஆமா.
மாத்தணும்.
நம்ம தளபதிக்கு வந்து புரிய வைக்கணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
திரும்ப திரும்ப அவங்க செங்கோட்டையனே தூக்கி தூக்கி பேசிட்டு இருக்காங்க. அவரெல்லாம் டம்மின்னு உங்களுக்கு புரிய
ம்.
பா டிபேட்
வைக்கணும்.
ஒரு நாள்
ஷோல என்ன தெரியுமா சொல்றாங்க, ஜார்ஜ் கோட்டையை பிடிக்க போறேன்னு செங்கோட்டையன் புடிச்சேன்னு கலாய்க்கிறாங்கப்பா.
அதான் அதான் நீ வந்து ஒரே ஒரு அரசியல்வாதி நம்மகிட்ட வந்துட்டாருன்னு அவங்க பேசி நம்ம தலைமை பேசிட்டு இருக்கு.
ஆமா.
அதை உடைக்கணும். அதை உடைச்சு நம்ம பெலிக்ஸா ஆனந்த் அஜித்தே வந்து பெரிய அரசியல்வாதி தான் அப்படின்னு நம்ம காட்டுவோம் இந்த எலெக்ஷன்ல.
இல்ல நான் என்ன சொல்றேன்? ஆ.
காட்டுறோம்.
இல்லப்பா, நான் என்ன சொல்றேன், இந்த அடுத்த ஸ்பேஸ் இறங்க உட்காரும் போது ஞாயிற்றுக்கிழமையா பார்த்து தளபதி சேர்த்துருங்க.
ம்.
இதுல நம்ம பேசிடுவோம், தளபதிகிட்ட பேசிடுவோம் நம்ம.
தளபதி அவர் ஒரு மாதிரி யோசிச்சிருவாரு, என்ன லூசு மாதிரி ஏதோ பேசிட்டு இருக்கானுங்க, இதுல நான் பூந்தா நான் பெரிய லூஸ் ஆயிடுவேனே அப்படின்னு அவர் வரமாட்டார், வரமாட்டாரு.
வரமாட்டாரா?
வரமாட்டாரா?
ஏய், இதுலயாவது பேச சொல்லு, இதுலயே பேசலாம்ல அவரு.
எதுல?
இந்த ஸ்பேஸ்ல இன்டர்வியூல தான் பேச மாட்டாரு.
இல்ல இல்ல அவர் அவரு வந்து அவரு அவர் வந்து வேற மாதிரி, அவர் எப்ப எங்க பேசணும்னு தெரியும். அதனாலதான் சொல்லிட்டாரு, பத்தாயிரம் பேர் அப்ளை பண்ணிருக்கான் விருப்பம் மனுக்கு, இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் தான் இது.
ஆ. ஆ. ஆ.
அப்ப மீறி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபது பேர் என்னடா கதை அப்படின்னு நீ கேட்கலாம்.
ஆ.
அவங்க எல்லாரையுமே தளபதி ஒன் டு ஒன் ஃபோன் பண்ணி சமாதானப்படுத்துறாரு. தப்பா எடுத்துக்காதீங்க, நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நான் வந்து கேரளாலேயோ ஆந்திராலேயோ கர்நாடகாவிலேயோ சீட்டு வாங்கி தரேன், நீங்க தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்க, இந்த தயவு செய்து நம்ம மன்னிச்சிருங்கன்னு ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு.
ஆ. ஆ. சரி, இந்த மாதிரி
ம்.
வீடியோ கால் வீடியோ கால் பேசியிருக்காரு.
மனசு யாருக்குடா வரும்? இந்த மாதிரி மனசு யாருக்கு வரும்?
ம்.
ம்.
அவர் அவ்வளவு ஒரு நல்லவரான ஒரு மனுஷன், நம்ம அவரை போய் நம்ம இப்படி பண்ணிருக்கோம்,
இது எந்த நியூஸ்லயுமே வரலையே.
வராது. அவர் புகழ்ச்சியே பிடிக்காது.
நீ சொல்ற நீ சொல்ற மாதிரி இந்த ஸ்பேஸ்லயே அவர் சேர்த்தாலும்
ஏ அவர் ரொம்ப எளிமையானவர், அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது. நீ பாத்தியா அவர் செருப்புல இருந்த பூ அவரே தட்டுறாரு.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப எளிமையானவர்ப்பா.
ஆமாண்டா. நான் பாத்துட்டேன்.
ஆமா, செருப்பு தட்டுறதுதான் ஐஆர்எஸ் பதவியை விட்டு வந்தாரு. ஆனா அவர் வேணாம், நானே என் செருப்பை தட்டிக்கிறேன்.
தனி பிளைட்ல தான் போறாரு.
ஆமா, ஒரு தடவை அவருக்கு ஆத்திரமா வந்துருச்சு,
ஆ.
ம்.
அவசரமா அவரே பாத்ரூம் கதவை திறந்துட்டு அவரே உள்ள போயிட்டு வெளியே வந்தாரு.
யார் உதவியும் இல்ல.
ச்சே!
எனக்கெல்லாம் சரியான ஷாக்கு, என்னடா இவ்வளவு எளிமையா இருக்காரு.
ச்சே! இப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா, அப்போ இவரெல்லாம் விட்டுற முடியுமா நம்ம?
ம்.
ம்.
கண்டிப்பா.
நான்லாம் நினைச்சு கூட பார்க்கல. பா, காலையில எப்படி ஓடுறாரு தெரியுமாடா மனுஷன்.
ம்.
ம், காலையில த்ரெட்மில்ல ஓடுறாரு ஓடுறாரு ஓடிக்கிட்டே இருக்காரு.
எங் எங்க ஓடுறாரு? ஆ.
அவர் காலாலே ஓடுறாரு.
அவருக்காக யாருக்காக ஓடுறாரு?
கரெக்ட்டு.
ம்.
நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வலியும் வேதனையோட நம்ம வந்து சமாளிக்கிறோம்.
மக்களுக்காக தான். வேர்வ வேர்வ சிந்தி உழைக்கிறாரு. ச்சே!
ம்.
ஆமாடா, அப்படியான ஆளை நம்ம விட்டுறக்கூடாது. அதனால நம்ம இந்த தேர்தல்ல அவருக்காக நம்ம ஓடணும்.
விட்றக்கூடாது. ம்.
கண்டிப்பா.
அவரை த்ரெட்மில்ல ஓட விடுவோம், நம்ம களத்துல ஓடுவோம். ஆ?
ஓகே.
ஓடுறோம்.
சரியா?
ஆ.
ம்.
சரிடா. ம், முடிச்சு விடுங்க யாராவது.
ம். சரி ஓகே.
ம், முடிச்சிடலாமா?
சரி. ஆ முடிச்சிடலாம்.